இந்த முருகனை வடக்கு திசை பார்த்து அந்த அது குபேர திக்கில் இருக்கிறதுனால எல்லாருடைய காரியங்களும் வேண்டின உடனே உடனே காரியம் பூர்த்தி ஆகிடுறது.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப் டு 7000 rupees cashback பெறுங்க.
ஒரு 10 வருஷமாக அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வேண்டிண்டா 2 குழந்தை ரெட்டை குழந்தை பிறந்து இன்றைக்கும் அந்த குழந்தைகள்லாம் வந்துட்டு போயின்னு இருக்கு.
இந்த மாமா இங்கே ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணியிருக்கார். 40 வருஷத்துக்கு மேலேயா இங்கே இருந்துட்டு இருக்கார். இந்த கோவில் ஒரு அழகான அமைப்பு. அது அப்படியே நம்மளுடைய மனசை அப்படியே உருக்கிடும். முருகனை நேரம் கொண்டு நிறுத்தும், நம்மளை மெய்மறக்க செய்யும்.
ஒரு வாட்டி எதர்ச்சியாக போகும்பொழுது இங்கே முருகர் கோயில் நான் பார்த்தேன். நான் வர வர பார்த்தீங்கன்னா லைஃப் நல்லா டெவலப்மெண்ட்டு, ஒரு லேண்டு வாங்கணும்னு ஆசை, அதுவும் நடந்துச்சு. 1.5 மாதத்துக்கு முன்னாடி காரும் வாங்கினேன். இங்கே தான் வச்சு நான் பூஜை போட்டேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வந்து 40-45 வருஷமாக இந்த கோயில் வந்து ஸ்தாபிதம் பண்ணி நடந்துட்டுருக்கு. முன்னாடி பக்த சமாஜம்னு ஸ்தாபிதம் பண்ணி எல்லாம் இந்த ஏரியாவில் நகரத்தாரெல்லாம் சேர்ந்து இது பண்ணினா அது இதாகி விரிவடைந்து அது ஒரு 2003 புதுசாக ஒரு 1995 ஒரு கும்பாபிஷேகம் பண்ணினா அப்போ நான் இல்லை. 2003 கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது நான் வந்து இங்கே இருந்தேன். ஒரு 5-6 வருஷம் புதுசாக இருந்தேன். அப்போ வந்து murugan, பிள்ளையார், ஐயப்பன் 3 சன்னதி தான் இருக்கும். கூடார மாதிரி சின்னதாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து எல்லாம் வள்ளி அந்த நவகிரகம், ஆஞ்சநேயெல்லாம் ஸ்தாபிதம் பண்ணி புதுசாக கோயில் இது பண்ணி எல்லாம் பண்ணினா நகரத்தாருடைய ஒத்துழைப்புல நல்லா கோயில் நிர்வாகங்கள்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கா. இந்த முருகனை வடக்கு திசை பார்த்து அந்த அது குபேர திக்கில் இருக்கிறதுனால எல்லாருடைய காரியங்களும் வேண்டின உடனே உடனே காரியம் பூர்த்தி ஆகிடுறது. உதாரணம் சொல்லப்போனால் குழந்தை பாக்கியம் இது பண்ணுறவாள்லாம் டக்கு டக்குன்னு போகாது. உதாரணம் சொல்லப்போனால் இங்கே காமாட்சி ஃபோட்டோ பக்கத்தில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 2 குழந்தையோட ஃபோட்டோ எல்லாம் போட்டு இது இருக்கும். பார்த்தா அவள் பேரெல்லாம் போட்டிருக்கும். அந்த குழந்தை வந்து ஒரு 10 வருஷமாக அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வேண்டிண்டா 2 குழந்தை ரெட்டை குழந்தை பிறந்து இன்றைக்கும் அந்த குழந்தைகள்லாம் வந்துட்டு போயின்னு இருக்கு. இந்த முருகன் வந்து உதாரணம் சொல்ல போனால் பக்கத்தில் உள்ள கோட்டுப்புறத்துக்காரெல்லாம் வந்து ஆப்ரேஷன் முருகன், அப்போ ஆப்ரேஷன் முருகன் தான் சொல்லுவாள். ஏன்னு கேட்டால் ஆப்ரேஷனுக்கு வேண்டினா காரியம்லாம் நல்லா பூர்த்தி ஆகிடும். அது வேண்டின காரியங்கள்லாம் நினச்ச காரியங்கள்லாம் பட்டு பட்டுன்னு நடந்துகிட்டே இருக்கும். அந்த நம்பிக்கையில் ஜனங்களை எல்லாரும் வரா, எல்லாரும் வந்து சுவாமியை வேண்டிக்கிறா, நல்லா வேண்டின காரியங்கள்லாம் பூர்த்தி ஆகிடுது. டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து 8:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அன்னதானங்கள்லாம் நடக்கும். ரொம்ப விசேஷமாக நடந்து எல்லாம் இது பண்ணுவாள். ஏன் அந்த அளவுக்கு பண்ணுறான்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை அந்த முருகன் எல்லாருக்கும் செஞ்ச காரியங்கள்லாம் பூர்த்தி பண்ணி வைக்கிறாருங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாருக்கும் செய்கிறா. அதேமாதிரி பூர்த்தியும் ஆயின்ட்டுருக்கு, நிறையா பேருக்கு ஆயின்ட்டுருக்கு. இதோ நாளைக்கு கூட ஒரு அன்னதானங்கள் இருக்குது. ஏழை எளிய எதுவும் வித்தியாசம் கிடையாது, எல்லாரும் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு போகிறா.
இந்த கோயிலுக்கு அடிக்கடி நாங்கள் வருவோம். இந்த நல்லா வரப்பிரசாதியான முருகன், பாலமுருகன் கோவில்னு இதை சொல்கிறா. நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஸ்லோகங்கள், வேதங்கள் ஏதாவது சொல்லிவிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போவோம். பிரார்த்தனைகள்லாம் நல்லா நிறைவேறும். இந்த மாமா இங்கே ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணியிருக்கார். 40 வருஷத்துக்கு மேலேயா இங்கே இருந்துட்டுருக்கார். இவர் இந்த கோவிலுக்கு அவருடைய ஸ்ரத்தை தான் இந்த கோவிலை வந்து மேலே மேலே படிப்படியாக நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இங்கே அன்னதானங்கள் பண்ணுறா. இங்கே இருக்கிற பப்ளிக் ஜனங்கள் வந்து அவளுடைய விசேஷ தினங்கள், அவளுடைய பிறந்த நாள் இல்லைன்னா கல்யாண நாள், அதுக்கெல்லாம் வந்து வேண்டிட்டு அபிஷேகம் கொடுக்குறா. அபிஷேகங்கள் நடக்கிறது, அன்னதானம் நடக்கிறது. இங்கே இருக்கிற நிறையா பொதுமக்களுக்கு அன்னதானம் விநியோகம் பண்ணுறது ரொம்ப டேஸ்டியாகவும் சுத்தமாகவும் ஒரு ஹைஜீனிக்காக பண்ணிகிட்டு இருக்கா. இந்த கோவில் ஒரு அழகான அமைப்பு. இதுக்கு அலங்காரம் இதெல்லாம் அவர் பண்ணுறது தான். அது அப்படியே நம்மளுடைய மனசை அப்படியே உருக்கிடும். முருகனை நேரம் கொண்டு நிறுத்தும், நம்மளை மெய்மறக்க செய்யும்.
இந்த பில்டிங் இந்த பஜாஜ் காம்ப்ளெக்ஸில் 1986லேருந்து இருக்கோம். இந்த கோவிலை எங்கள் பில்டர் முதல்ல ஒரு குட்டி கோவிலாக இருந்தது. அது பில்டர் நல்லா அழகாக கட்டி கொடுத்துட்டார். அதுக்கப்புறத்துலேருந்து இங்கே தினப்படி நல்ல பூஜை. இங்கே முன்னாடி பெரியவர் ஒருத்தர் இருந்தார், இப்போ காலமாயிட்டார். அவர் வந்து நன்னா பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். எங்கள் ஏஆர்ஜி மாமான்னு நாங்கள் அவர் எல்லாரும் சொல்லுவோம். அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு இங்கே நாகராஜ குருக்கள் பட்டாபின்னு இங்கே இருக்கார். அவரும் ரொம்ப ஸ்ரத்தையாக டெய்லி, அது மழையோ புயலோ அது என்னவா இருக்கட்டுமே, அவர் இந்த கோவிலுக்கு அவர் கண்டிப்பாக வந்துடுவார். அவர் ஒரு வாட்டி ஆக்சிடெண்ட்டில் கஷ்டப்பட்டு இருந்தப்போ கூட வந்து டெய்லி நித்திய பூஜை அவ்வளோ அழகாக பண்ணுவார். சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை எல்லாம் ரொம்ப ஜோராக நடக்கும். நிறைய அன்னதானம் நடக்கிறது இங்கே. இப்போது ஒரு சமயம் எனக்கு சொல்லலாமா தப்பான்னு தெரியல, எங்கள் முருகன் இந்த மாதிரி ஒரு குருக்கள் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்காருன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவு அவர் அவ்வளோ ஒரு அன்பும் ஒரு பக்தியோடையும் பண்ணுறார். இப்போ ரீசெண்டாக இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் ஆச்சு. அந்த கமிட்டி ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணி விஸ்தாரமாக பண்ணி எங்கள் இந்த நந்தனம் எக்ஸ்டென்ஷன் கமிட்டியில் அந்த மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா, பிரசிடென்ட் செக்ரட்டரி எல்லாம் சேர்ந்து. இன்னும் மேலும் மேலும் இதை நல்லா சிறப்பாக பக்தர்கள் கொண்டாடிக்கணும். இங்கே இருக்கா இந்த கோவில், இந்த லொக்காலிட்டிக்கே இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன்.
నేను ఈ గుడికి రెగ్యులర్గా వస్తూనే ఉంటాను. ఇక్కడ ఉన్న అయ్యవారు బాగా పూజ చేస్తారు. పంగుని ఉత్సవం అంతా బాగా ఇక్కడ బాగా చాలా బాగా జరుగుతుంది. అన్నదానం అందరూ చాలామంది వాళ్ళ వాళ్ళ బర్త్డేలకి, పెళ్లి రోజులకి అందరికీ కూడా అన్నదానాలన్నీ చేస్తారు. చాలా బాగా చేస్తారు ఇక్కడ. ఇంకా పూజ బాగా చేస్తారు. ఇక్కడ అనుకున్నది చక్కగా జరుగుతుంది. మేము కూడా రెగ్యులర్గా వస్తూనే ఉంటాం ఇక్కడికి. మేము 20 ఏళ్ళ పైనుంచే మేము ఇక్కడ వస్తూనే ఉంటాం ఇక్కడికి. మేము అనుకున్నవన్నీ కూడా జరుగుతూ ఉంటాయండి మాకు ఇక్కడ బాగాను. అందుకని మాకు బాగా నమ్మకం ఉంది ఇక్కడ. ఈ పూజారి కూడా మాకు బాగా పూజ చేసిస్తారు. అందుకని మాకు బాగా నమ్మకం ఉంది. మేము వస్తూనే ఉంటాం ఇక్కడికి. అన్ని పూజలు బాగా జరుగుతుంటాయి ఇక్కడ.
ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमः। निगृष्वैरस्मान्।
समायुतैः कालैर्हरिद्वमापन्नैः इन्द्रायाहि सहस्रयोः अग्निर्बिभ्राष्टिवशनः वायुश्वेतशिखदृगः संवत्सरो विषुवर्णैः नित्यास्ते निचरास्तव सुब्रह्मण्योगुं सुब्रह्मण्योगुं सुब्रह्मण्योम्।
நான் இங்கே லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். 3 இயர்ஸ் நான் ஒரு வாட்டி எதர்ச்சியாக போகும்பொழுது இங்கே முருகர் கோயில் நான் பார்த்தேன். நான் வர வர பார்த்தீங்கன்னா லைஃப் நல்லா டெவலப்மெண்ட்டு, ஒரு லேண்டு வாங்கணும்னு ஆசை, அதுவும் நடந்துச்சு. 1.5 மாதத்துக்கு முன்னாடி காரும் வாங்கினேன். இங்கே தான் வச்சு நான் பூஜை போட்டேன், சாருக்கும் தெரியும். அதனால் நான் வந்து டியூஸ்டே டியூஸ்டே இங்கே வர்றது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துட்டா யாருக்காக சாமி வந்து அபிஷேகம் பண்ணிவிடுவார். அதே மாதிரி அன்னதானமும் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வாட்டி இல்லை 3 வாட்டி போடுறோம் காலையிலேயே. சார் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 30-40 பேர் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அதை நானும் பார்ப்பேன், கண்ணால் பார்ப்பேன். எனக்கு தெரிஞ்சு வர வர எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக இது எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் இந்த கோயிலுக்கு நான் வர வர.
நான் முருகர் கோயிலுக்கு 2007 வந்தேன். இன்றைக்கி அவரோட தயவில் உக்காந்துருக்கேன் நான். பட்டாபிசாமியும் இங்கே நந்தனத்தில் உள்ள மக்களும் எனக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்காங்க. முருகர் யாரையும் கைவிட மாட்டார், அவ்வளோ ஒரு இது. அதனால் நம்பிக்கையோடு நான் உக்காந்துருக்கேன். 2007 வந்து இன்ன வரைக்கும் உக்காந்துருக்கேன். இதுக்கு மேலேயும் முருகர் எனக்கு ஒரு அருள் புரிவார்ட்ட நம்பிக்கையில் உக்காந்துருக்கேன்.
ஹரஹர பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வந்தே சிந்தூரகாந்திம் சரபிபினபவம் ஸ்ரீமயூராதிரூடம் ஷட்வக்திரம் தேவசேனாமதிருபுதனயா வல்லபம் துவாதசாஸ்தம் சக்திம் பாணம் கிருபாணம் துவஜமபிதகஜா சாபயம் சவ்யகஸ்தைகி சக்திபூத்யம் சரவணபவம் ஷண்முகம் பாவயாமி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப் டு 7000 rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.